ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜூன் மாதத்தின் விதைகளின் வளர்ச்சிக்கு இந்த உரம் போதுமானது. AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல உங்களுக்கு வந்து இந்த லிக்விட் தண்ணி நான் சேகரித்ததை காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு அண்டாவிலையோ இல்லை வந்து நீங்கள் ஒரு ட்ரம்முலேயோ கூட சேகரிக்கலாங்க. சேகரித்து வைக்கிறது எது எவ்வளோ நாளைக்கு வைக்கணுன்னா ஒரு 15 நாளைக்கு அப்படியே புளிக்க விட்ருங்க. புளிக்க விட்டுட்டு எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கிறேங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்து எப்படி நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன், எப்படி செடிகளை வளர்த்துறேன், அதுக்கு என்னென்ன நான் டிப்ஸு சொல்லியிருக்கேன் அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேங்க. அதனால் வீடியோவை ஃபுல்லாக பார்த்து உங்களுடைய மாடி தோட்டத்தையும் நல்லா வளங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 லிட்ரு பாத்திரத்துக்கு எடுத்துக்குங்க. 10 லிட்ரு பிடிக்கணுங்க. 10 லிட்டருக்கு 1.5 ஜிக்கு, அதாவது 1.5 லிட்ரு போதுமானதுங்க. அதுக்கு மிச்சம் எடுத்துக்க வேண்டாங்க. இந்த தண்ணி நான் என்னென்ன ஊற்றிருக்கேன், என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்றத வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேங்க. ஏன்னா இந்த புதுசாக பார்க்குறவங்களுக்கு இந்த தண்ணி எப்படி எப்படி அதாவது சேகரிச்சிருப்பேன் அப்படின்றது, அவங்களுக்கு என்னென்ன நான் போட்டிருப்பேன் அப்படின்றது இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேங்க. வாங்க, இப்போ வந்து ஒரு செர்ரி பழம் செடியை கேட்டிருந்தீங்க சிஸ்டர், லட்சுமி சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. அது அவங்களுக்கு வேண்டி இந்த வீடியோவில் காட்டுறேங்க. செர்ரி பழத்தை வளர்த்துறதில் ஈஸியாக வளர்த்தலாங்க. அது எந்த ஒரு சிரமமும் கிடையாதுங்க. நிறைய பூ எடுக்குது, நல்லா காய் கொடுக்குது. பழமும் பார்த்திங்கன்னா இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டுங்க. நல்லா இருக்குதுங்க. பழம் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கு. அந்த கலர் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சது, அந்த கலர் தாங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த செடி காட்டுறேங்க. நீங்களும் இந்த செடி வாங்கணும்னு சொல்லியிருந்தீங்க, கண்டிப்பாக வாங்கி வைக்கலாங்க. லிக்விட் தண்ணி மட்டும் வாரத்துக்கு 2 டைம் ஊற்றிங்கன்னா பூ எனி டைம் இருந்துகிட்டே இருக்குதுங்க. எனி டைம் காயும் இருந்துகிட்டே இருக்குதுங்க. பூச்சி தாக்குதலும் பாருங்க கிடையாதுங்க. நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள் செடி. செடியை வளர்த்துறதுல இதுக்கு எந்த ஒரு சிரமமும் கிடையாதுங்க. ஈஸியாக வளர்த்தலாம். இந்த லிக்விட் தண்ணி யூஸ் பண்ணும்போது மட்டும் கைக்கு ப்ளவுஸ் போட்டுக்குங்க. செடி பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ ஒரு 1.5 வருஷம் ஆயிருக்குங்க. அந்த அளவுக்கு இந்த செடியை வந்து எங்கிட்ட இருக்குதுங்க. பழம் கொடுக்க ஆரம்பிச்சிச்சுன்னா ஒரு நாளைக்கு 4, 3, 2 அப்படி டெய்லி பறிக்கிற மாதிரி தாங்க பழம் கொடுத்துட்டே இருக்குது. மாடிக்கு தண்ணி விட வரும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த பழங்கள் தாங்க எனர்ஜிக்கு காரணம். கலாக்காய், ப்ளூபெர்ரி, செர்ரி, இது 3 செடியும் பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு மாடிக்கு தண்ணி விடும் போது என்னுடைய எனர்ஜிக்கு இது தாங்க காரணம். அப்புறம் ஒரு சிஸ்டர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க, ட்ராகன் ஃப்ரூட்டுக்கு வந்து ஹேண்ட் பாலினேஷன் பண்ணுங்க சிஸ்டர்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கு வேணும் இந்த வீடியோவில் நான் வீடியோவே காமிச்சிருக்கிறேன் பாருங்கள், ஹேண்ட் பாலினேஷன் எப்படி பண்ணுறதுன்னு. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பண்ணியிருக்கேங்க. இது கரெக்டாக இல்லையான்றதை நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள்.
ஏன்னா யூடியூப்பில் நான் வீடியோ பார்த்தேங்க, அவங்க இப்படி தான் பண்ணாங்க. அதனால் சரி நாம்ளும் அதே மாதிரி செய்யலான்ட்டு செய்கிறேங்க. இதில் கண்டிப்பாக காயாக மாறிடுச்சுன்னா இதனுடைய பலன் உங்களுக்கு தாங்க வந்து சேரும். ஏன்னா நீங்கள் சொன்னதுனால தான் நான் இந்த முயற்சி பண்ணேங்க. போன வருஷமும் பண்ணேங்க. ஆனால் அது எனக்கு சரியாக ஹேண்ட் பாலினேஷன் பண்ண என்ன தப்பாக பண்ணிட்டேங்க. அது எனக்கு பண்ணது திருப்தி வரல. அது தப்பாக பண்ணதுனால அது காயும் ஆகாத போயிடுச்சுங்க. இந்த முறை ஒரு வீடியோ பார்த்துட்டு பண்ணியிருக்கேங்க. பார்க்கலாம், இந்த முறையாவது காயாக மாறிச்சுன்னா இதனுடைய பெருமை உங்களை வந்து சேருங்க. நிர்மலா சிஸ்டரும் வந்து நிறைய மாடித்தோட்டத்துக்கு உண்டான கேள்விகள் கேட்குறீங்க. அதை படிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. நீங்கள் நல்லா மாடியை வந்து நீங்களும் தோட்டத்தை நல்லா கவனிக்கிறீங்க அப்படின்றது நல்லா தெரியுது. உங்களுடைய மாடி தோட்டமும் நல்லா வளரணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசைங்க. நல்லா வளர்த்துங்க. காய்கறியில் அறுவடை பண்ணி எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா மாடியில் என்ன நீங்கள் பண்ணுறீங்க, என்ன வேலை செய்கிறீங்கன்ற வரைக்கும் எனக்கு கமெண்ட் கொடுக்குறீங்க. பரவாயில்லைங்க. அதை படிக்கும்போது பரவாயில்ல, யாரோ ஒருத்தருக்காவது யூஸ் ஆகுதே நம்ம சொல்கிற டிப்ஸு அப்படின்ற மாதிரி எனக்கு கொஞ்சம் சந்தோஷம் ஆகிடுதுங்க. வாங்க இப்போ வந்து பழச்செடிங்களுக்கும் இந்த லிக்விட் தண்ணி கொடுக்கலாங்க. இது கொடுக்கறதுனால பூ எடுக்குங்க, கொஞ்சம் சீக்கிரம் பூ எடுக்கும், பூ உதிர்வு கொஞ்சம் நிறுத்தும், காயாக மாறத்துக்கு அது பெரிதும் உதவி பண்ணுதுங்க. நம்ம இப்போ வெயில் காயறதுக்குங்க செடிக்கு எவ்வளோ தண்ணி விட்டாலுமே சாயந்தரம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மண் பூரா காஞ்ச மாதிரி இருக்குதுங்க. அதுவே வந்து இந்த தண்ணி ஊற்றிட்டு போய் நீங்கள் சாயந்தரம் வந்து பாருங்கள் மாடியில். ஆனால் அப்போ வந்து பார்த்திங்கன்னா மண் ஈரமாகவே தெரியுங்க. இந்த தண்ணிக்கு அவ்வளோ ஒரு மகிமை இருக்குதுங்க. அதனால தான் நான் இந்த தண்ணியை வாரத்துக்கு 2 டைம் இப்போ ஊற்றுறேங்க. ஏன்னா இப்போ வெயில் கொஞ்சம் ஓவராக காயுதுங்க. அதனால் ஒரு வாரத்துக்கு 2 டைம் ஊற்றுறேங்க. இப்போ ப்ளூபெர்ரி நல்லா பழம் கொடுக்குதுங்க. இது கட் பண்ணி விடணுங்க. டைம் இல்லாததுனால அப்படியே விட்ருக்குறேன். இப்போ மாடியில் செடிங்களை நடுறது, அதுங்களை பிடுங்கி நடுறதுன்னு இப்போ அந்த வேலையாக போகிறதுனால இப்போ இந்த ப்ளூபெர்ரி என்னால் கண்டுக்க முடியலைங்க. இந்த சின்ன செடிங்கள்லாம் வளர்த்துற வரைக்கும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வேலை இதை தாங்க பார்க்கணும். அதனால் அதுக்கிட்ட என்னால் போக முடியலைங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சிகப்பு வெண்டைங்க. இப்போதைக்கு 2-3 இருக்குதுங்க. பிடுங்கி நடணுங்க. பேக் வந்த பின்னாடி தாங்க பிடுங்கி நடணும். இப்போதைக்கு கொஞ்சம் வளரட்டும். இன்னும் கொஞ்சம் வெண்டைக்காயெல்லாம் இன்னும் கொஞ்சம் வளரணுங்க. பிடுங்கி நடுறதுக்கு வளர்ந்த பின்னாடி நட்டுக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி மிளகாங்க. ஆன்லைனில் விதை வாங்கி போட்ட விதைங்க மிளகா செடி இது. இப்போ நல்லா நிறைய காய் எடுத்துருக்குதுங்க. எப்படியோ மாடியில் நம்மளுக்கும் ஒரு 2 மிளகா செடி முதல்ல வளர்ச்சிட்டுங்க நல்லா. இப்போ இன்னும் மிளகா நாற்று நான் நடலைங்க. இன்னும் பேக்கில் வந்து இடம் இல்லாததுனால இன்னும் மிளகா நாற்று நான் நடலை.
கேப் கிடச்சாதான் மிளகா நாற்று விட்டு நட்டு வைக்கணுங்க. தண்ணி இதே மாதிரி 10 லிட்ரு காலியாச்சுன்னா மறுபடியும் ஒன்றரை ஜக்கு தண்ணியை நீங்கள் கலந்து மறுபடியும் நீங்கள் ஊற்றுங்க. பாருங்கள், நிறைய மிளகா பாருங்கள், எப்படி நீள் நீளமாக நீள நீளமாக எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் சின்னதாக இருக்குதுங்க இந்த மிளகா. சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக அழகாக இருக்குதுங்க பார்க்குறதுக்கு. குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இருக்குதுங்க. சைஸும் சின்னதுங்க, நீளமும் சின்னது. பார்க்கலாம், இது பழுக்கிற வரைக்கும் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணுங்க. இந்த தண்ணியில் நான் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கேன், என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி கழுவுற தண்ணி, அப்புறம் அரிசி சாதம் வடிக்கிற கஞ்சி ஊற்றிருக்கேன். கஞ்சி தாங்க மெயின் இதுக்கு. பாருங்கள், இது பச்சை கத்திரிக்காங்க. இது மொல்ல வளைச்சிட்டுங்க மொல்ல. ஏன்னா இது நீல கத்திரிங்க, பச்சையிலே பார்த்தீங்கன்னா நீளங்க. இது பார்த்திங்கன்னா செடி இலவே இல்லைங்க. நட்டத்துலேருந்தே இது ரொம்ப நோவு அந்த மாதிரி ரொம்ப உக்காந்துருச்சுங்க செடி. அதுக்கப்புறம் இந்த தண்ணி கொடுத்து கொடுத்தாங்க இப்போ தூக்கி நிறுத்தியிருக்கிறேன் நான். பாருங்கள், இப்போ எவ்வளோ பெருசு வளர்த்திருக்கேன், எவ்வளோ பூ வச்சுருக்குது, இப்போ ஒரு காயும் வச்சுருக்குதுங்க. இந்த லிக்விட் தண்ணியில் பார்த்தீங்கன்னா சாதம் வடிக்கிற கஞ்சி, மீன் கழுவுற தண்ணி, மட்டன் கழுவுற தண்ணி, சிக்கன் கழுவுற தண்ணி, மாவு புளிச்ச மாவு, அதுக்கப்புறம் புளிச்ச தயிர், பழத்தோல், வாழைப்பழத்தோலுங்க, அதுக்கப்புறம் வெங்காயம் பூண்டு சரகு மட்டும் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கைப்பிடி மட்டும் போட்டால் போதுமானதுங்க. அதுக்கு மிச்சம் போட வேண்டாங்க. நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அந்த தண்ணியில் அதை ஊற ஊற பார்த்திங்கன்னா அதனுடைய சாரம் வந்து அதிகமாக எசன்ஸ் இறங்குறதுனால செடிங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது ஒவ்வொரு செடிக்கு ஏற்றுக்குது, ஒவ்வொரு செடிக்கு ஏற்றுக்க மாட்டேன்துங்க. அப்படி இருக்கும்போது ஏற்றுக்கிற செடி நல்லா வருதுங்க. ஏற்றுக்காத செடி பார்த்திங்கன்னா வேரழுகல் பிரச்சனை வந்து செடி வாட்டம் கொடுத்து பட்டு போயிடுதுங்க. அதனால் வந்து உங்களுக்கு வந்து இந்த யோசனை சொல்கிறேங்க. அதுக்கு ஒரு கைப்பிடி போட்டால் போதுமானதுங்க, அதுக்கு மிச்சம் போட வேண்டாங்க. வெள்ளைப்பாகல் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நாற்று நட்டதெல்லாம் எல்லாமே பச்சுன்னு அழகாக இருக்குதுங்க. எந்த செடியுமே பட்டு போக கிடையாது. எல்லா நாற்றுமே கத்தி நாற்று பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக தான் நட்டுணுங்க. சின்ன சின்னதாக நட்டாலுமே அழகாக வளருதுங்க. இந்த தண்ணி இப்போ தாங்க முதல் முறையாக கொடுக்குற இந்த செடிங்களுக்கு. பாருங்கள், இன்னும் ஒரு வாரத்தில் உங்களுக்கு அடுத்த வெள்ளிக்கிழமை இதனுடைய வளர்ச்சி போடுறேங்க. வீடியோ பாருங்கள், எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்றது உங்களுக்கே தெரியும். அதாவது இந்த தண்ணி கொடுத்த பின்னாடி செடி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்றது உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேங்க. வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக அது வருங்க, பாருங்கள். பீக்கங்காய் செடிங்க இதெல்லாம் பார்த்திங்கன்னா பீக்கங்காவை ஒவ்வொரு பேக்கு ஒவ்வொரு செடி விட்ருக்குறேங்க.
இந்த நான் சொன்ன ஐட்டம் மட்டும் அந்த தண்ணியில் கலங்க, மற்றது எதுவுமே தண்ணியில் கலக்க வேண்டாங்க. கலந்து இது ஒரு 15 நாளைக்கு மட்டும் பாருங்கள். அதனுடைய அந்த திக்னஸ் பாருங்கள், எவ்வளோ திக்காக இருக்குது. அந்த தண்ணியினுடைய பதம் பார்த்திங்கன்னா எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி நீங்கள் வந்து சேகரித்து வைக்கணுங்க. நம்ம கஞ்சி சாதம் வடிக்கிற கஞ்சி ஊற்றுனீங்கனாவே நீங்கள் அந்த அளவுக்கு அந்த திக்னஸ் எதிர்பார்க்கலாம் அந்த தண்ணியில். அந்த சாதம் வடிக்கிற கஞ்சி தாங்க இதில் மெயின் இன்க்ரீடியமே. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அத்திப்பழத்தில் பார்த்திங்கன்னா பழங்க அறுவடையாகி உடனுக்குடனே பிஞ்சு எடுத்து உடனுக்குடனே இப்போ காய் பெருசாகின்னு இருக்குது பாருங்கள். இல்லைன்னா கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிருங்க செடிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உடனுக்குடனே பிஞ்சு எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த அளவுக்கு நம்ம தண்ணி கொடுக்க கொடுக்க நம்மளுக்கு அது உடனுக்குடனே வேலை செய்யுங்க அந்த என்னது பழச்செடிங்க. அதுக்கு தான் உங்களுக்கு வந்து இந்த தண்ணி நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படின்றதையும் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா என்னுடைய மாடியில் வந்து என்னென்ன நான் வேலை செய்கிறேன் அப்படின்றத இந்த முறை வீடியோங்களை டெய்லி நான் உங்களுக்கு போட போகிறேங்க. நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. நீங்களும் கண்டிப்பாக நான் எப்படி அறுவடை பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்களும் அறுவடை பண்ணலாங்க. இந்த முறை வந்து நான் நிறைய காய் வந்து புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன். கத்திரி ரகம் வந்து நிறைய வெரைட்டி வந்து இந்த முறை வந்து நான் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன். செடிங்களும் நல்லா இருக்குதுங்க. அதனால் அறுவடை வந்து சூப்பராக கொடுக்குன்னு எதிர்பார்க்குறேன். நீங்களும் அப்படியே இதே மாதிரி நீங்களும் உங்களுடைய மாடியில் கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. உங்களுதும் அறுவடை சூப்பராக வருங்க. எந்த குறையும் உங்களுக்கும் வராதுங்க. என் வீடியோ பார்க்குற அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. லைக் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து இதே மாதிரி எல்லா வீடியோங்களுக்கும் ஆதரவு கொடுங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு விதை வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 30% ஆஃபர் கொடுக்குறேங்க. விதை வாங்குறவங்களுக்கு 30, இல்லைன்னா அவங்க விதை எந்த அளவுக்கு வாங்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி 50% ஆஃபர் கொடுக்குறேங்க என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு மட்டும். விதை வேணுன்றவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க நம்பரு, வேணுன்றவங்க வாங்கிக்கலாங்க. சப்ஸ்கிரைப் எப்படி நான் அதை சப்ஸ்கிரைப் நீங்கள் எப்படி நான் பார்ப்பேன் அப்படின்னா, என்னுடைய வீடியோங்களை நீங்கள் கமெண்ட்டில் வர்றவங்களுக்கு வந்து கண்டிப்பாக என்னுடைய சப்ஸ்கிரைபர் தான் கமெண்ட்டில் வருவீங்கன்றதுனால, சப்ஸ்கிரைபு எந்த அளவுக்கு தொடர்ந்து என்னுடைய வீடியோவை பார்த்துருக்கிறீங்க அப்படின்றதுனால அதை வச்சு நான் வந்து ஆஃபர் கொடுக்குறேங்க. அதனால் வீடியோவை நீங்கள் பார்க்கணும். வீடியோவில் கமெண்ட்டு கொடுக்குறத வச்சு நான் தான் அதில் வந்து நான் வந்து விதையில் ஆஃபர் கொடுக்குறேங்க. அதனால் வீடியோவை பாருங்கள், தொடர்ந்து கமெண்ட்டுக்கு வாங்க.
இப்போ விளையிற கத்திரிக்காய் ரகம் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா நான் வந்து சப்ஸ்கிரைபருக்கு தான் விதை கொடுக்கலான்ட்டு தாங்க இவ்வளோ வெரைட்டி நான் இந்த முறை ட்ரை பண்ணுறேன். இதில் விதையை சேகரித்து எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் கேட்குறவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தாங்க இவ்வளோ முயற்சி நான் எடுக்கிறேன். கத்திரி செடிக்கு உண்மையிலேயே இந்த தண்ணி ரொம்ப சூப்பரான தண்ணிங்க. இதை ஊற்றுனோம்னாவே நல்லா நிறைய பூ எடுக்குதுங்க, நிறைய காய் வைக்கிது. பூ வந்து உடனுக்குடனே எடுத்துகிட்டே இருக்குங்க. கத்திரி செடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு மறாத நாள் நீங்கள் பூ பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு இதனுடைய தண்ணிக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குதுங்க. இப்போ கத்திரி எந்த பூவே எடுக்கலை அப்படின்னா அந்த தண்ணி நான் ஊற்றினேன்னா ரெண்டாவது நாளைக்கு பூ பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு இந்த தண்ணிக்கு வந்து அவ்வளோ ஒரு சத்து இருக்குதுங்க. நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். விதையை பற்றி சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் படித்து தெரிஞ்சுக்கிறேன். எல்லாருமே கேட்குற எனக்கு தெரியாத விஷயத்துக்கு ஐடியா கேட்டாலும் நல்லா சொல்கிறீங்க. அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைத்து பேருக்குமே நல்ல மிகப்பெரிய நன்றிங்க. இந்த மாதிரி பழத்தோல் வர்றதை வந்து நீங்கள் அந்த செடிக்கே போட்டு விட்டுடலாங்க. மேலே காஞ்ச பின்னாடி மண்ணுக்குள்ளே பெரட்டி விடுங்க. பழத்தோல் வந்து மேலே போட்டு விட்ருங்க. நல்லா காயட்டும். காஞ்ச பின்னாடி மண்ணுக்குள்ளே அப்படியே இப்போ ரொட்டேஷன் பண்ணி விட்ருங்க. அது அதனுடைய சத்து அந்த மண்ணுக்குள்ளே போன உடனே அந்த செடிக்கு கிடச்சிருங்க. லாங் பீன்ஸு, மூக்குத்தி அவரை, சிறகு அவரை எல்லாமே சூப்பராக முளைச்சிருக்குதுங்க. எல்லாமே செடிங்க நல்லா வந்திருக்குது இந்த முறை. இந்த கொடி ஐட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே நான் புதுசாக ட்ரை பண்ணுறேங்க. அப்புறம் ஒரு சிஸ்டர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, கொடியை கட்டுறதை மட்டும் எனக்கு ஒரு வீடியோவாக காட்டுங்க அப்படின்றது மாதிரி கேட்டிருந்தீங்க. நான் இன்னும் கொடியை வந்து இன்னும் கட்ட ஆரம்பிக்கலைங்க சிஸ்டர். நான் கட்டினேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் போடுறேன். ஏன்னா இந்த செடிங்கெல்லாம் கொடிக்கு ஏறுதுன்னும் போது தான் நான் கொடியே எக்ஸ்டெண்ட் பண்ணுவேங்க. அப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேங்க. அதுதான் என்னுடைய சேனலை நீங்கள் அப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. நான் என்னென்ன மாடியில் வேலை செய்கிறேனோ உங்களுக்கு அப்படியே இதுக்கு மேலே வீடியோ வரும். நான் இதுக்கு மேலே அறுவடை வீடியோ மட்டும் கொடுக்க போகிறது இல்லைங்க. நான் மாடியில் என்னென்ன வேலை செய்கிறேன்றதை உங்களுக்கு அப்படியே தொடர்ந்து வீடியோவை கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன். அதனால் நீங்கள் அப்படியே தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு கம்பி கட்டுறதும் உங்களுக்கு வீடியோவாக போடுறேங்க. இப்போ கொடிங்க வந்து இப்போ பூசணிக்காய் கொடி மட்டும்தான் கொடி ஏற பார்க்குதுங்க. அதுக்கு மட்டும்தான் நான் இப்போ நூல் கட்டணுங்க. அந்த அளவுக்கு இப்போ அது வளர்ந்துருக்குதுங்க.
சென்னை இப்போ போகணுங்க. அதனால் வந்து இப்போ எனக்கு வேலை இருக்கிறதுனால சரி போயிட்டு வந்து கொடி கட்டலான்ட்டு இருக்கிறேங்க. உங்களுக்கு வீடியோ போடும்போது கட்டும் போது உங்களுக்கு வீடியோ போட்டுறேங்க. கொத்தவரங்காய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம எருவு போட்டதுக்கும் இந்த தண்ணி ஊற்றுனதுக்கும் நல்லா மக்கி உங்களுக்கு மண்புழு அதிகமாக உற்பத்தி ஆகுங்க இந்த தண்ணி. அதனால் நீங்கள் மண்புழு உரம் போடலையே அப்படின்லாம் வருத்தப்பட வேண்டாங்க. மண்புழுவே இதுக்கு தேவையில்லைங்க. இந்த தண்ணி மட்டும் கொடுத்தீங்கன்னாவே அதுவே உற்பத்தி ஆகிக்குங்க. அந்த எருவு போடணுங்கிறதுக்கும் நம்ம ஊற்றுற தண்ணிக்கும் அவ்வளோ ஒரு எஃபெக்டாக இருக்குங்க அந்த மண்ணுக்கு. பீன்ஸ்லாம் கூட நல்லா முளைச்சிருக்குதுங்க. இந்த முறை பீன்ஸையும் நம்ம வந்து நம்ம செடியிலேருந்தே விதையை எடுத்து வச்சுக்கலாங்க. நான் எதுக்கு இப்போ இவ்வளோ ரகம் ட்ரை பண்ணியிருக்கேன் அப்படின்னா விதைக்காகவே இவ்வளோ ரகம் ட்ரை பண்ணியிருக்கேங்க. விதைக்கு வேண்டி நம்மளுடைய விதை வந்து பார்த்திங்கன்னா தரத்தை நல்லா விதையை முத்த விட்டு நம்ம எடுத்து வச்சிக்கினா முளைப்புத்திறன் சூப்பராக இருக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய முளைக்கலைங்க. புடலங்காய் விதை இன்னுமே எனக்கு முளைக்கலைங்க. அந்த மாதிரி எனக்கு கடையில் வாங்கி போடுற விதை எனக்கு சரியாக பலன் கொடுக்க மாட்டேன்துங்க. அதனால தான் சரி நாம்ளே விதையை உற்பத்தி பண்ணி வச்சுக்கணும்னா முளைப்புத்திறன் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்கு வேண்டி விதைக்கு வேண்டிய இந்த இவ்வளோ இத்தனை ரகம் நான் இந்த முறை ட்ரை பண்ணியிருக்கேங்க. இதை பற்றின உங்களுடைய கருத்து கமெண்டில் தெரிவிங்க. லைக் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். அப்போ தான் எனக்கும் கொஞ்சம் ஒரு சந்தோஷம் இருக்கும், இவ்வளோ லைக் வந்திருக்கு அப்படின்ட்டு. அதனால் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் வீடியோவை. இந்த முறை முள்ளங்கி, பீட்ரூட்டு, காலிஃப்ளவரு, கோஸு, நூக்கலுன்னு இந்த முறை எல்லா ஐட்டமும் ட்ரை பண்ணியிருக்கிறேங்க. ஆடிப்பட்டத்தை இந்த முறை கலக்கலாக அறுவடை பண்ணணும் அப்படின்றதுக்கு வேண்டி இந்த முறை இவ்வளோ ஐட்டம் நான் ட்ரை பண்ணியிருக்கிறேங்க. அதுக்கு காரணமும் நீங்கள் தான். நீங்கள் கொடுக்குற ஆதரவும் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டும் தான் அதுக்கு காரணம். இந்த பெருமையெல்லாம் உங்களையே சேரும். பாருங்கள், எல்லா அவரை செடியும் சூப்பராக இருக்குது. அந்த பூச்சி பாருங்கள், ஒரு இலை இல்லாத பளிச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா? பூச்சி கடிக்காது இருக்குது பாருங்கள். அதுக்கு தான் அந்த பவுட்ரு அடிக்கிறதுங்க. அந்த மாதிரி அடிச்சிங்கன்னா பூச்சி இலையை தின்னாதுங்க. அப்போ தின்னலைனாவே செடி நம்மளுக்கு நல்லா சீக்கிரம் வளருங்க. அதுக்கு தான் அந்த பவுட்ரை வாரத்துக்கு ஒரு டைம் டேப் பண்ணால் போதுங்க. அப்படி பூச்சி உங்களுக்கு இலை கடிக்கலை, நல்லா இருக்குது செடி அப்படின்ற பார்த்தீங்கன்னா நீங்கள் 10 நாளைக்கு ஒரு டைம் இல்லை 15 நாளைக்கு ஒரு டைம் அடித்தா போதுமானதுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து புதன்கிழமை வருதுங்க, பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.